வணக்கம். அகத்திக்கீரையின் மருத்துவ குணங்கள். அகத்திக்கீரை மருத்துவ குணம் மிகுந்தது. அது நமக்கு பல வகையில் நன்மை செய்கிறது. அகத்திக்கீரையில் புரோதம், இரும்பு, சுண்ணாம்பு, உயிர் சத்துக்கள் அடங்கியுள்ளன. அகத்திக்கீரையை சாம்பாரில் சேர்த்து உணவுடன் உண்டால் பித்தம் குறையும். இந்த கீரையை வெங்காயம் சேர்த்து பொரித்து சாப்பிட்டால் குடலுக்கு வலிமை தரும், நரம்புடன் புத்துணர்வு பெறும். கடுமையான வயிற்று வலியினால் கஷ்டப்படுபவர்கள் அகத்திக்கீரையை சாறு பிழிந்து அதில் தேன் சேர்த்து உண்டால் இந்நோய் அகன்றுவிடும். அரிசி கழுவிய நீரில் அகத்திக்கீரையை சேர்த்து சூப்பு வைத்து குடித்தால் இருதயம், கல்லீரல் ஆகியவைகள் வலிமை அடையும். அகத்திக்கீரையை வாரத்திற்கு 2 முறை உணவுடன் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் கண்கள் குளிர்ச்சி பெறும், உடல் உஷ்ணம் குறையும். மேலும் இதேபோல் health டிப்ஸ், பியூட்டி டிப்ஸை தெரிந்து கொள்ள இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.